வணக்கம். இன்னைக்கு Vijay dairy ஃபார்மில் பார்க்கக்கூடிய பதிவு வந்து பார்த்திங்கன்னா, ஒரு 3 நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு வீடியோ வந்து ஆன்லைனில் அப்டேட் பண்ணியிருந்தோம். என்ன வீடியோன்னு பார்த்திங்கன்னா, மோட்டி டைப் வீடியோ. இந்த மாடோட வீடியோ வந்து பார்த்திங்கன்னா கறவை கறக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கறவையாக கறந்து வந்து ஆன்லைனில் வீடியோ போட்டிருந்தோம். சரியான ரெஸ்பான்ஸ் இருந்தது. என்னென்னா வெளியிலேருந்து நிறைய பேர் வந்து கால் பண்ணியிருந்தாங்க. நம்மளோட பக்கத்து ஏரியாவிலேருந்து நாகர்கோவில், திருநெல்வேலி, தூத்துக்குடி லைன்லேருந்து நிறைய பேர் கால் பண்ணியிருந்தாங்க. என்ன கேட்டிருந்தாங்கன்னா, அண்ணா இந்த மாதிரி மோட்டி ப்ரீடு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நமக்கு சொல்லுங்கள், இந்த மாதிரி மாடுகள் நமக்கு வேணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அதன் சார்பாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 மோட்டி மாடு இதை மாதிரியே எடுத்திருக்கோம். சின்ன மாடில் ஒரு மாடு எடுத்திருக்கோம். மொத்தம் 4 மாடு வந்து பார்த்திங்கன்னா இதே தரத்தில் இதே மாதிரி ஹெவி சைஸில் நம்ம பண்ணையில் அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேயில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு பெரும்பாலும் நேருக்கு வாங்க. எதுக்காக சொல்கிறோன்னு பார்த்திங்கன்னா, மாடுகள் ஒவ்வொரு மாடுமே ஒவ்வொரு விதமான டைப்பில் இருக்குது. மோட்டி ப்ரீடில் ஒன்று ஹெவி சைஸில் இருக்குது, ஒன்று வந்து மீடியம் சைஸில் வரும், ஒன்று ரொம்ப ரொம்ப ஹெவி சைஸில் வரும், அதுக்கு மேலே ஹெவி சைஸ்லேயும் ஒரு மாடு வரும். ஸோ அதனால் வந்து நேரில் வந்து நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா தொந்தரவு கிடையாது. நம்ம டைரி ஃபார்ம் எங்கே அமைஞ்சிருக்குங்கிறது நல்லா எல்லாருக்குமே தெரியும். புதுசாக வீடியோ பார்க்குறீங்கன்னா தெரிஞ்சுக்கோங்க. நம்ம பண்ண வந்து பார்த்திங்கன்னா திருநெல்வேலி டு தென்காசி போகக்கூடிய பாதையில் பாவூர் சத்திரம் பக்கம் ஒரு சிறிய கிராமத்தில் அமைஞ்சிருக்கு. காலையில் 10 மணிலேருந்து சாயங்காலம் 5 மணி வரைக்கும் நீங்கள் தாராளமாக மாடுகள் வந்து பார்க்கலாம். பெரும்பாலும் நேரில் வந்து பார்க்குறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா முன்னுரிமையாக மாடுகள் நம்ம கொடுப்போம். என்ன காரணம்னு வந்து பார்த்திங்கன்னா, நேரில் வந்து நீங்கள் பார்த்திங்கன்னா மாடுகளோட குறைகள் எல்லாத்தையுமே ஏதாச்சும் இருந்தால் நீங்கள் நேரில் பார்த்துடலாம். தீவன முறைகள், தண்ணி முறைகள், அதே மாதிரி நம்ம தட்பவெப்ப நிலை தாங்குமா இப்படிலாம் பார்த்து வாங்குறதுக்காக தான் உங்களை நேரில் வர சொல்கிறோம். மற்றபடி நேரில் நீங்கள் வந்தீங்கன்னா மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா பொருளோட தரத்தை நீங்கள் வந்து பார்க்க முடியும். நான் பெரும்பாலும் நீங்கள் ஏமாறக்கூடாது அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்தால் மட்டும்தான் நேரில் வர சொல்கிறோம். ஏன்னா வாரம் வந்து நானே 20 மாடு வாங்குறேன்னா கண்டிப்பாக சொல்லப்போனால் 3 மாடு ஏமாற்றம் தான் அடைகிறேன். குறைஞ்சது 5 மாடு வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஏமாற்றம் ஆகுது. ஸோ நீங்கள் நேரில் வாங்க. மாடுகளை பொறுத்தவரையில் நல்ல விதமாக பார்த்து தீவன முறைகள், தண்ணி முறைகள், தட்பவெப்ப நிலை தாங்குதா அப்படிங்கக்கூடிய விஷயத்தெல்லாம் பார்த்து தாராளமாக எடுத்துக்கலாம். நம்ம பண்ணையில் பெரும்பாலும் பண்ண தேவைக்கான மாடுகள் மட்டும்தான் அளவுக்கு அதிகமாக இருக்கும். வீட்டு தேவைக்கான மாடுகள் கொஞ்சம் குறைவாக இருக்கும். ஏன்னா வீட்டு தேவைக்குங்கிறவங்க ஒரு நாளைக்கு 10 லிட்ரு 12 லிட்ரு மாடுகள் தான் எடுப்பீங்க. அந்த மாடுகள் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். நேரில் வாங்க, வீட்டு தேவைக்கான மாடுகளும் தரலாம்.